திருப்பூர் மாவட்ட டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் டிசம்பர் 2 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்து பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். காலி மது பாட்டில்களை சேகரிக்கும் உரிமம் தங்களிடம் இன்னும் காலாவதியாகாமல் நிலுவையில் இருந்தபோதும் கரூரைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு மறைமுகமாக ஒப்பந்தம் வழங்கப்பட்டதாகவும், அந்த நிறுவனத்தினர் தற்போது திருப்பூர் முழுவதும் உள்ள பார் கூடங்களில் நுழைந்து பாட்டில்களை பெற்று செல்ல முயல்வதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். அது மட்டுமன்றி அமைச்சர் அனுப்பியவர்கள் நாங்கள் பாட்டில்களை தர வேண்டும் என்று மிரட்டுவதாகவும், இதனால் ஒவ்வொரு பார் உரிமையாளருக்கும் 25,000 ரூபாய் வரையிலான நட்டம் ஏற்படுவதாகவும் கூறினர். இதுகுறித்து டாஸ்மாக் மாவட்ட மேலாளரிடம் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர். காலி பாட்டில்கள் சேகரிப்பு ஒப்பந்தம் இன்னும் எங்களிடம் செல்லுபடியாக உள்ளது. அதை மீறி வேறு மாவட்டத்தில் இருந்தவர்கள் வந்து பாட்டில்களை பறித்து செல்கிறார்கள். நாங்கள் சொல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது என பார் உரிமையாளர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். பாட்டில்கள் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத முறையில் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி புதிய நிறுவனம் அனுமதியின்றி செயல்படுவதாகவும், இது தங்கள் வருமானத்துக்கு நேரடி பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் கூறினர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். மனு அளித்த பிறகு ஜீவா உள்ளிட்ட பார் உரிமையாளர்கள் நிருபர்களிடம் பேசும் காட்சிகள் பதிவு செய்யப்பட்டன.
மதுக்கூட உரிமையாளராக இருக்கிறேன். இங்க வந்திருக்க எல்லாருமே மதுக்கூட உரிமையாளர்கள் தான். டாஸ்மார்க் மதுக்கூட உரிமையாளர்கள். நாங்கள் நீண்ட நாளாக டாஸ்மார்க்கில் உரிமம் பெற்று தின்பண்ட விற்பனை மற்றும் காலி பாட்டில் சேகரித்துக் கொள்ளும் உரிமம் பெற்று நடத்தி வர்றோம். வந்து 30,000 வரை எங்களுக்கு நட்டமாகுது. ஆனால் நாங்கள் டிடி அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு நாங்கள் கட்டி ஆகணும். ஆனால் 30,000 ரூபாய் எங்களுக்கு நஷ்டமாகிறதுனால இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்குது, சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாத அளவுக்கு காலிப்பாட்டில் கலெக்ஷன் பண்ணிக்கணும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை பயன்படுத்தி, நீதிமன்ற உத்தரவை பயன்படுத்தி குறுக்குச்சாலில் டெண்டர் எடுத்துட்டு வந்து எங்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வாழ்வாதாரத்துக்காகத்தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கோம். அடுத்து வந்து எஸ்பி, கமிஷனர் எல்லாத்தையுமே கொடுக்குறோம். அடியாளை கூட்டு வந்து மிரட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. எங்க
அரசியல்வாதிகள் யார், எந்த கட்சிக்காரங்க பண்றாங்க?
அது கட்சிக்காரங்கன்னு ஒரு பேனர் வரல. இது யார் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க அடியாளோட வந்து பண்றாங்க.
உள்ளூர்காரங்களா வெளியூர்காரங்களா?
கட்சி அது கரெக்டா எங்களுக்கு தெரியல. இத அவங்க ஆளுங்கட்சி பேரை சொல்லி மிரட்டுறாங்க. அது உண்மையா அமைச்சர் பேரை சொல்லி மிரட்டுறாங்க. ஆனா அவங்க அமைச்சர் சொன்னாங்களா சொல்லலையாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனா அவங்க அமைச்சர் பேரை சொல்லி ஆளுங்கட்சி பேரை சொல்லி தான் மிரட்டுறாங்க.
ஆனா உள்ளூர்காரா வெளியூர்காரா?
வெளியூர்காரங்க.
எந்த ஊர்காரங்க?
அவங்க கரூர், கரூர், கரூர் வெள்ளக்கோவில் சேர்ந்தவங்க. காலி பாட்டில் வேணும். அதை அவங்க எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்தாலும் சரி, எங்களே எடுக்க விட்டாலும் சரி, இந்த திட்டத்தை வரவேற்கிறோம். ஆனா எங்களுடைய நட்டத்தை போக்கணும் அப்படிங்கறது தான் கோரிக்கையா வைக்கிறோம். இதை எதுக்கல, நீதிமன்ற உத்தரவையோ அரசு உத்தரவையோ நாங்க எதிர்த்து போராடல. ஆனா எங்களுக்கு நஷ்டமாகுது, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. ஒண்ணு டிடி அமௌண்ட்ல கம்மி பண்ணணும், இப்போ ஒரு 2 லட்சம் டிடினா எங்களுக்கு 30,000 ரூபா டிபிட் ஆகுதுன்னா 1.70 வாங்கிக்கிறணும். இல்ல அப்படின்னா வேற வவுச்சர் எங்களுக்கு பண்ணணும். எங்களை அழைச்சி பேசணும். எங்களை அழைச்சி பேசுறதுக்கே ஆள் இல்லை. டிஎம்கிட்ட கேட்டா எனக்கு தெரியாது, மேலிடத்த உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிறாரு. இப்ப யார்கிட்ட போய் நாங்க டிஎம் தான் உத்தரவு அதிகாரி. டிஎம் வந்து கலந்துக்கிட்டதுனால கலெக்டர்கிட்ட வர்றோம். அடுத்து வந்து இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் மனு கொடுக்கலான்னு வந்திருக்கோம். போராட்டத்தை தொடருவோம்.
இல்ல, இப்ப அவங்க
ஆமா ஆமா ஆமா, அது கவர்மெண்டே ஜியோல 10 ரூபா வாங்கிட்டு பாட்டில கொடுக்கணும். மறுபடியும் திருப்பி 59 பைசா தான் பாட்டில். பாட்டிலோட ரேட்டு 59 பைசா. 10 ரூபா இவங்க டெபாசிட்டா வாங்கிக்கிறாங்க. மறுபடியும் அந்த பாட்டில ரிட்டர்ன் பண்ண அந்த 59 பைசா பாட்டில ரிட்டர்ன் பண்ண மறுபடியும் 10 ரூபா கொடுக்குறாங்க. அது போக நிறைய தொடர் தொழிலில் இடர்பாடுகள் இருந்தாலும் கூட இதுதான் முக்கியமா இருக்கு.
மொத்த பாட்டில்
இப்ப மொத்தமா 20 ரூபா வசூல் பண்ணிட்டு இருக்காங்க.
கவர்மெண்ட் ரேட்ல இருந்து அதிகபட்சம் 20 ரூபா வாங்குறாங்க.
கவர்மெண்ட் ரேட்ல 20 ரூபா.
20 ரூபா வாங்கிட்டு 10 ரூபா திருப்பி கொடுக்குறாங்க.
10 ரூபா ஸ்டிக்கருக்கு வாங்கினா எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்கினாங்க.